பாலாஜி மனைவி நித்யா நடிகரும் தொலைக்காட்சி தொகுப்பாளருமான பாலாஜி தன்னை ஜாதியை குறிப்பிட்டு திட்டுறதா சென்னை மாதவரம் காவல் நிலையத்துல அவரோட மனைவி நித்யா கடந்த மே மாசம் புகார் கொடுத்திருந்தாங்க. இதுக்கிடையில இன்னைக்கு சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துக்கு வந்த நித்யா பாலாஜி மேல வழக்கு பதிவு செய்ய மாதவரம் போலீசார் மறுக்கிறாங்க. அவர் மீதான என்னோட புகாரை இங்க பதிவு செய்யணும்னு போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துல புகார் மனு ஒண்ணு கொடுத்தாங்க. இது குறித்து நித்யாவிடம் பேசும்போது அவங்க கூறியதாவது: பாலாஜி என்னை தாக்கினது, சாதியை குறிப்பிட்டு திட்டினது தொடர்பா அவர் மேல நான் ஏற்கனவே மாதவரம் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருந்தேன். அந்த புகாரை மையமா வச்சு வழக்கு பதிவு செய்யாம மாதவரம் போலீசார் இழுத்தடிக்கிறாங்க. பாலாஜி என்னை அடிச்சதுக்கான ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ஸ், ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே இருக்குது. ஆனா FIR போட மறுக்கிறாங்க. மாதவரம் போலீசாரு பாலாஜி தனக்கு சாதகமாகவே செயல்பட வைக்கிறாரு. என்னோட அட்வொகேட்டை கூட அவர் பக்கம் இழுத்துக்கிட்டாரு. இதனால இது வரைக்கும் நான் 2 அட்வொகேட்டை மாத்திட்டேன். ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஆவணங்களை கூட தன்னோட பிரபல்யத்தை பயன்படுத்தி மாத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம குண்டர்களையும் அரசியல்வாதிகளையும் வச்சு என்ன மிரட்டுறாரு. இப்படி ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா தரப்பினரையும் அவருக்கு சாதகமாகவே செயல்பட வைக்கிறாரு. அவ்வளவு ஏன் என்னோட காரை கூட எடுத்துட்டு போயிட்டாரு, என்னோட பாஸ்போர்ட்டையும் எடுத்துட்டு போயிட்டாரு, நாய்க்குட்டியும் தூக்கிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம என்னோட கேரக்டரை பத்தி வெளியே தவறா சித்தரிக்கிறாரு. இப்படி என்னை விவாகரத்துக்கு போக விடாம 2 நாளைக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காரு. இப்பவும் சொல்றேன், அவரை பழி வாங்கணும், அவரை கைது செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு இல்ல. ஆனா பிரபலமா இருந்தா என்ன வேணாலும் செய்வீங்களா? எவ்வளவு பெரிய தவறையும் செஞ்சுட்டு தப்பிச்சிடுவீங்களா? நான் ஏற்கனவே விவாகரத்து ஆனவன், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்றதுன்னு எனக்கு தெரியும். நீ என்ன மூவ் பண்றியோ பண்ணு, நான் உன் கூட இருக்கிறதுக்கு எந்த லெவலுக்கு வேணா போவேங்கிறாரு. நாங்க பிரிஞ்சு கிட்டத்தட்ட 50 நாள் ஆகுது. ஆனா இன்னமும் தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவர் தன்னோட சோசியல் இமேஜை தக்க வச்சுக்கிறதுக்காகவே எங்களோட சேர்ந்திருக்க நினைக்கிறாரு. இந்த 8 வருஷத்துல எங்களுக்குள்ள எந்த அந்யோன்யமும் இல்ல. என்னையும் என்னோட குழந்தையும் வச்சு செயற்கையான வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்தாரு. குடும்ப உறவுல கொஞ்சமாவது நேர்மை இருக்க வேண்டாமா? பணக்கார போலியான வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, நிம்மதியான வாழ்க்கை தான் தேவை. அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதையே நோக்கி செயல்படுவேங்கிறாங்க பாலாஜியோட மனைவி நித்யா.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.